டெல்லி மதுபான கொள்கை வழக்கில் அம்மாநில முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு பிணை வழங்கியது உச்சநீதிமன்றம். நாளை நடைபெறுகிறது அரசு பணியாளர் தேர்வாணைய தொகுதி இரண்டு தேர்வு. இரண்டாயிரத்து முன்னூற்று இருபத்தேழு பணிகளுக்கு எட்டு லட்சம் பேர் போட்டி. சென்னையில் உள்ள அனைத்து தீர்ப்பாயங்களின் கிளைகளையும் மதுரையில் தொடங்க வேண்டும்- முன்னாள் நீதிபதி மார்க்கண்டேய கட்ஜு பேச்சு. திருவண்ணாமலையில் ஏலச்சீட்டு நடத்தி ஒரு கோடி ரூபாய் வரை மோசடி செய்ததாக புகார். மகேந்திரன் என்பவரை கைது செய்தது காவல்துறை. விருதுநகர் அருகே திமுக நிர்வாகிகள் கூட்டத்தில் பிரியாணி சாப்பிட்டவர்களுக்கு வாந்தி மயக்கம். இருபதுக்கும் மேற்பட்டோர் மருத்துவமனையில் அனுமதி. வயநாடு நிலச்சரிவு எதிரொலியாக கேரளாவில் ஓணம் திருநாள் களையிழந்ததால் தென்காசி பகுதியில் காய்கறிகள் விற்பனை மந்தம். உதகை அருகே பொக்காபுரத்தில் கோவிலுக்கு சென்றுவிட்டு வீடு திரும்பிக் கொண்டிருந்த நடராஜ் என்ற முதியவர் யானை தாக்கியதால் உயிரிழப்பு. காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் மீண்டும் மழை பெய்வதால் மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து வினாடிக்கு பதினோராயிரத்து அறுநூற்று முப்பத்தோரு கன அடியாக உயர்வு. தங்கம் விலையில் பவுனுக்கு தொள்ளாயிரத்து அறுபது ரூபாய் அதிகரிப்பு. சென்னையில் ஒரு பவுன் அணிகலன் தங்கம் ஐம்பத்து நான்காயிரத்து அறுநூறு ரூபாய்க்கு விற்பனை. அமெரிக்க அதிபர் தேர்தலில் மீண்டும் நேரடி விவாதம் நடத்த வருமாறு கமலா ஹாரிஸ் விடுத்த கோரிக்கையை ஏற்க ட்ரம்ப் மறுப்பு.